Hello friends, PM Kisan Samman Nidhi திட்டத்தோட இருபதாவது தவணை உங்களோட அக்கௌண்ட்டில் செலுத்தப்படுவது குறித்து ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்காங்க. இதற்கான ஒரு முக்கியமான லிஸ்ட்டையும் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் பொருட்டும் உற்பத்தியை அதிகரிக்கவும் பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான சலுகைகளை வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் ஆண்டுதோறும் பிஎம் கிசான் திட்டத்தின் வழியாக ஆறாயிரம் ரூபாய் நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கிலேயே செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த தொகையானது நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை மூன்று தவணைகளாக செலுத்தப்படுகிறது. இதில் இருபதாவது தவணையானது கடந்த ஜூன் மாதமே அனைவரது அக்கௌண்ட்லையும் செலுத்தப்படும் என எதிர்பார்த்திருந்த நிலையில் இதில் கொஞ்சம் டிலேயும் ஆயிருக்கு. ஸோ இதனால் இந்த ஜூலை மாதத்தில் வெளியிடுவதற்கான பணிகளையும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதற்காக பயனாளிகளின் லிஸ்ட்டும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக இந்த ஜூலை மாதத்தில் வெளியிட்டுருவாங்கன்னு சொல்கிறாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஜூலை பதினெட்டாம் தேதி அனைவரது அது அக்கௌண்ட்லேயும் வந்துடும்னு சொல்லியிருக்காங்க.